ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி சொல்ல போகிறேன். பாரு பிள்ளைங்களா, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா பிள்ளைங்களா? உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் சவுல் பவுலான கதை. சவுல் எப்படி இருந்தா தெரியுமா? சவுல் ஒரு பரிசேயர். ஸ்தேவானை கல்லெறிஞ்சு கொல்றப்ப கூட சவுல் அந்த கூட்டத்தில் இருந்தார் பிள்ளைங்களா. அதாவது பரிசேயருடைய கேரக்டர் யார் தெரியுமா? என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் எல்லா நல்லத்தையும் நல்லதெல்லாம் அவங்க எடுத்துப்பாங்க, இவங்களே கூட்டி கூட வச்சுப்பாங்க. மேசியா வரப்போகிறார் அந்த ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சிட்டு பிள்ளைங்களா, அவர் அதை பற்றியே தான் அந்த பரிசேயர்களுக்கு மேசியா வரப்போறாரு, மேசியா வரப்போறாரு, இயேசுவை நம்பக்கூடாது, இயேசு ஒரு மனித உருவில் வந்திருக்காரு, அதனால இயேசுவை கொலை செய்யணும், இவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான், அதனால இயேசுவை கொலை செய்யணும். அந்த கூட்டத்தில் சவுலும் ஒருத்தர். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? அவர் வந்து சவுல் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது பிள்ளைங்களா. கமாலியேல் அவர் ஒரு பெரிய அறிஞர், வேதங்களை ஆராய்ந்து அறிந்து அவர் பாதங்கள் கீழே உட்காந்து படித்தவர் தான் சவுல். கமாலியேல் எப்படியாப்பட்ட ஒரு அறிஞர், அவர்கிட்ட உட்காந்து படித்தார். ஆனாலும் அவருக்குள்ள இயேசுவை ஏற்றுக்கிற மனப்பான்மையே கிடையாது. பயங்கரமாக வெறுத்தார் பிள்ளைங்களா. சவுலுக்கு ஜீசஸை பார்த்தாலோ ஜீசஸுடைய ஆட்களை பார்த்தாலோ அவருக்கு சுத்தமாகவே பிடிக்காது. எப்படியாவது இந்த யூதர்களை ஜீசஸை கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு சவுல் பவுலான கதையை நான் சொல்லியிருக்கேன். அதுதான் பிள்ளைங்களா, இவர் எவ்வளோதான் இயேசுவை வெறுத்தா கூட அவர் என்ன பண்ணுறாரு, தங்களுடைய பட்டணத்திலேருந்து தமஸ்குக்கு போகிறதுக்கு 10 நாள் ஆகும். தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு உத்தரவு லெட்டர் கடிதம் வாங்கிட்டு அங்கே இருக்கிற யூதர்கள்லாம் கொலை பண்ணிடணும் அப்படின்னு 10 நாளாக பிரயாணப்பட்டு தமஸ்குக்கு வராரு பிள்ளைங்களா. தமஸ்கு அந்த பட்டணத்துக்கு வராரு பிள்ளைங்களா. அப்படி வரப்போ பார்த்தீங்கன்னா இடையில வழியில் உச்சி வெயில். எல்லாரும் நினைப்பாங்க உச்சி வெயில் வெயிலாக தானக்கா இருக்கும். அப்படி இல்லை பிள்ளைங்களா, அதை விட பெரிய பிரகாசம். அவரு அந்த வெளிச்சத்தை பார்க்க முடியாம கீழே விழுந்து போறாரு. அவர் கூட வந்த நண்பர்கள்லாம் விழுந்து போறாங்க. உடனே வானத்திலிருந்து ஒரு குரல் கேக்குது, சவுலே சவுலே என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு. உடனே சவுல் கேட்கிறார், யார் ஆண்டவரே நீங்கன்னு. நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொல்றாரு பிள்ளைங்களா. பாத்தீங்களா, நாம கூட எத்தனையோ முறை ஆண்டவர் என்ன பண்றோம், துன்பப்படுத்திட்டு தான் இருக்கோம். அவரை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, அவரை பத்தி தெரியாதவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. தெரிஞ்சவங்க அப்படி பண்ணக்கூடாது இல்லை. அப்போ ஜீசஸ் சொல்றாரு, சவுலே நீ முள்ளில் உதைக்கிறது உனக்கு சரியா அப்படின்னு கேட்குறாரு. யாராவது முல்லை போய் உதைப்போமா பிள்ளைங்களா? எவ்வளோ ஒரு கொடுமையான காரியம் இல்லை. பாரு பிள்ளைங்களா, ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கின்னு தப்பு பண்ணால் மிக பயங்கரமான தண்டனை கிடைக்கும். பயமுறுத்துறதுக்கு இல்லை பிள்ளைங்களா, இதுதான் உண்மை. அப்படித்தானே இனிமேல் ஆண்டவரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுதளிக்கிற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. பாய் குட்டீஸ்.